Udumalaipettai to Palladam main ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் ரோட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இதனோட ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. இந்த பூமி வந்து விவசாயத்துக்கு மட்டும் இல்லைங்க, மல்டி பர்பஸாக யூஸ் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. விவசாயம், விவசாய சம்மந்தமான ஏதாவது தொழில் தொடங்குறவங்களுக்கு செட் ஆகுங்க. கோழி பண்ணைக்கு செட் ஆகக்கூடிய பூமிங்க. ரெக்டாங்கிள் ஷேப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. கிழமேக்கு நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப குறைவான டிஸ்டன்ஸ் தூரத்துலேயே இருக்குதுங்க. அதாவது 500 மீட்டர் இருக்கிறனால வேறு ஏதாவது தொழில் தொடங்குறதுக்கும் இந்த பூமி செட் ஆகுங்க. ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கும் இது யூஸ் ஆகுங்க. ஃபேக்ட்ரி, ஏதாவது குடோனு, மில்லு, இந்த மாதிரி நிறைய தேவைகளுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஒருவேளை நீங்கள் வாங்கி தென்னந்தோப்பு போடுறனாலும் அதுக்கும் செட் ஆகுங்க. இந்த ஏரியா வந்து நல்ல க்ரோத் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. வாங்கி போட்டிங்கன்னா ஒரு 2 வருஷம் அல்லது 3 வருஷத்தில் நல்ல க்ரோத் ஆகுங்க. வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்கினாலும் வாங்கலாங்க. இந்த பூமிக்குள்ள ஒரு கிணறு வந்துருங்க, ஒரு சர்வீஸ் வந்துருங்க. அது போக திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் வாட்டர் இருக்குங்க. வாய்க்காலினோட தலைமடையாக இந்த பூமி அமைஞ்சிருக்கனால வாய்க்கால் தண்ணி வந்து நல்லா பாயுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபாய்க்கு மேலே சேல் ஆகிருக்குங்க. ஆனால் இது சொல்கிற ரேட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 65 லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம நெகோசியேட் பண்ணி குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டை நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். Thank you.